தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சிறந்த ஒளியை அளிப்பவரே, இறந்தது இரவின் காலமிதோ, பிறந்தது மீண்டும் புது பகலே, பரந்தவும் பரிவினை புகழ்கின்றோம். உலகின் உண்மை ஒளி நீரே, சிலக்கால் ஒளிர்ந்து மறைகின்ற பல வகை விண்மீன் போலன்று நிலையாய் ஒளிரும் பேரொளி நீரே. பகலவன் தனினும் ஒளி மிகுந்தோய், பகலும் ஒளியும் நீர்தாமே. அகத்துள்ளெமக்கு ஒளி பொழிந்து அகையிருள் அகழச் செய்வீரே. அடங்கா என்னுடல் இச்சைகளை திடமிகு கற்பினால் தோற்கடிப்பீர். தூய எம் உடலை ஆவியால் நிரப்பி கோவிலாய் இதை நீர் மாற்றிடுவீர். கிறிஸ்துவே உமக்கும் தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரரசோச்சும் மூவருக்கும் ஈரில புகழெக்காலமுமே. ஆ ஆமென். இறைவா, புதிய விடியலுக்கும் புதிய நாளுக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் கண்ணின் மணி போல் பாதுகாத்து மீண்டும் ஒரு புதிய நாளை தந்தவரே, இந்த அதிகாலை வேளையிலே உமது தூய ஆவியானவருடைய கொடைகளுக்காகவும் அருளுக்காகவும் வரங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். உமது தூய ஆவியானவருடைய ஆசீரை எங்களுக்கு பொழிந்தருள வேண்டுமாய் வேண்டுகிறோம். உமது அன்பின் ஆசீரும் உமது அரவணைப்பும் எங்களை காத்து நடத்தட்டும். குறிப்பாக இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்ய போகின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். காலை கண் விழித்தது முதல் இந்த இரவு முழுவதும் இந்த பகல் முழுவதும் எங்களை நீரே பாதுகாத்தருள வேண்டுகின்றோம். இயேசுவே, எங்களை நீர் ஆசீர்வதியும். நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதியும் தகப்பனே. எல்லாமே உமது காவல் தூதர்களுடைய ஆசீரால், உமது புனிதர்களுடைய ஆசீரால் நிரப்பப்பட்டதாய் இருக்க நீர் எமக்கு ஆசீர் புரிவீராக. இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை தொட்டு ஆசீர்வதியும் தகப்பனே. உமது அன்பும் ஆசீரும் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசப்பா, நாங்கள் செய்ய போகின்ற எல்லா செயல்களையும் நீர் சிறப்பான விதமாக ஆசீர்வதிக்க உம்மிடம் வேண்டுகிறோம். நாங்கள் என்னென்ன திட்டம் போட்டு வைத்திருக்கின்றோமோ அவையெல்லாம் உமது சித்தப்படியே நல்ல முறையில் நடக்க எங்களுக்கு வரம் தாரும். ஏசப்பா, எங்களோடு கூட இருந்து எங்களை எல்லா நிலையிலும் வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். எங்களுடைய குடும்பங்களில் எங்களோடு வாழ்பவர்கள், எங்களோடு பணி செய்பவர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். தொடர்ந்து எங்களை நீர் எல்லா நிலையிலும் பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்களையே உம்மிடம் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். ஆமேன். ஆவியே அனலாய் வா, என் ஆற்றலின் அனலே வா. ஆவியே அனலாய் வா, என் ஆற்றலின் அரணே வாய். விரைவாய் வருள்வாய் வா, நல்வரமாய் பொழிவாய் வா. விரைவாய் அருள்வாய் வா, நல்வரமாய் பொழிவாய் வா. ஆவியே அனலாய் வா. உள்ளத்தை அறிந்து உறவுகள் வளர்த்து புது வாழ்வு வழங்கும் ஆவியே. உள்ளத்தை அறிந்து உறவுகள் வளர்த்து புது வாழ்வு வழங்கும் ஆவியே. மகிழ்ச்சியால் உடுத்தி அமைதியை கொடுத்து புது இதயம் தரும் ஆவியே. புது இதயம் புது உலகம் தாரும் ஆவியே. புது வாழ்வு இதயங்களில் மலரச் செய்யுமே. ஆவியே அனலாய் வா, எம்மாற்றலே அரணே வா.
இறைவா, உமது பிரசன்னம், உமது பாதுகாப்பு, பராமரிப்பு, உடனிருப்பு எங்களோடு இருக்கும் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து ஜெபிக்கின்றோம். அருள்வாக்கு. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏனெனில் நம் மூதாதையரை அவர் சோதித்தது போல நம்மையும் சோதிக்கிறார். அவர் அபிரகாமுக்கு என்ன செய்தார் என்பதையும், யாக்கோபு தம் தாய்மாமன் லாபானின் ஆடுகளை வட மெசொப்பொத்தாமியாவில் மேய்த்து கொண்டிருந்த போது அவருக்கு என்ன நிகழ்ந்தது என்பதையும் எண்ணி பாருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் போற்றப்படுவாராக. ஏனெனில் அவர் தம் மக்களாகிய நம்மை தேடி வந்து விடுவித்தருளுகினார். அன்றாட்டுக்கள். தந்தையே, விண்ணில் வாழ்பவரே, இன்றைய நாளில் எங்களை இயக்கி எங்களை வழிநடத்த உம்மிடம் நாங்கள் வேண்டுகின்றோம். உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை புகழ்கிறோம். எல்லா மக்களின் உள்ளங்களிலும் உமது திருப்பெயர் தூயதென போற்ற பெற உமது ஆசிரியை தந்தருளும். இன்று நாங்கள் விண்ணகத்தின் மீது கொண்ட நம்பிக்கையால் வாழ உதவி அருளும். இவ்வுலகில் உம் திருவுளத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உமது அருளை தாரும். நீர் எங்கள் குற்றங்களை மன்னிக்கிறீர், அதுபோல இந்நாளில் நாங்கள் பிறருடைய குற்றங்களை மன்னிக்கும் மனதிடனே எங்களுக்கு தாரும். எங்களை சோதனைகளில் விழவிடாது எங்களை எப்போதும் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக பாதுகாத்திட உம்மை வேண்டுகிறோம். அருள்மிக பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். கடவுளாகிய ஆண்டவரே, பூமியை கை கொண்டு அதனை பயிர் பயிரிடுமாறு மனிதரிடம் அதனை ஒப்படைத்தீர். அவர்களுடைய நன்மைக்காக கதிரவனையும் ஒளிரச் செய்தீர். உமது மாட்சிக்காகவும் எங்களை அடுத்திருப்போரின் நலன்களுக்காகவும் நாங்கள் நம்பிக்கையுடன் பணிபுரிய எங்களுக்கு இன்று உமது அருளை தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன்.
அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. காலை வணக்கங்கள் அனைவருக்கும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.